படம் பயங்கரமாக இருக்குது ஆக்சுவலி. இங்கே நடித்தவங்க எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷாம் சார், நிரா, அப்புறம் டேரக்டருமே புது படம் மாதிரி தெரில, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் மியூசிக் பயங்கரமாக இருக்குது. பிஜிஎம்ஸ்லாம் பிரிச்சிருக்கிறாரு. ஒரு ஃபேமிலியாக இதை வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல த்ரில்லர் ஆக்சுவலி சூப்பராக இருக்குது. இல்லை, சஸ்பென்ஸுன்றனால உங்களுக்கு எல்லாத்தையுமே உட்கார வச்சுட்டு எங்கேயுமே போர் அடிக்கல. உட்காந்து பார்க்குற மாதிரி ஓகே அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இல்லை. பேக் டு பேக் நிறைய நாட்ஸ் இருக்கனால ரொம்ப எங்கேஜிங்காக இருந்துச்சு ஆக்சுவலி. எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது மியூசிக் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி.
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ. படம் வந்து சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா கிரிப்பிங்காகவே போச்சு. செகண்ட் ஹாஃபும் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கடைசி வரைக்குமே கொண்டு போயிருந்தாங்க ப்ரோ. ஃபேமிலியாக பார்க்கலாம். த்ரில்லிங் வைஸ் தான். ஸோ கிரிப்பிங்காக தான் இருந்தது. ஸோ ஃபேமிலி வைஸ் பார்க்கலாம். படத்தில் ஆக்சுவலி வந்து ஸ்க்ரீன் ப்ளே தான். அதுக்கப்புறம் பிஜிஎம்ஸும் நல்லா இருந்தது. ஷாமோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது.
வணக்கம். அஸ்திரம் திரைப்படத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். நல்ல ஒரு ஜேனரு, ஒரு த்ரில்லிங்காக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளேயும் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்தோட மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் எல்லாமே மேக்கிங் ஸ்டைலே ஒரு பயங்கர ஸ்டைலாக பண்ணியிருக்கனால இந்த படம் நல்லாயிருக்கு. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரலும் விறுவிறுப்பாக போகிறதே நல்ல ஒரு ஸ்பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஷாமோட ஆக்டிங் பெட்டராக இருக்குது. அது கூட சப்போர்ட்டிங் நடித்த அந்த ரஞ்சித்தும் புதுமுகமும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க யதார்த்தமாக. மொத்தத்தில் படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க.
ஹாய், அஸ்திரம் படத்தோட அசோசியேட் டைரக்டர் அரவிந்த் பாலாஜி. நானும் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறோன்னு கண்டிப்பாக நம்புகிறோம். ஒரு த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு எந்த டீவியேஷனும் இல்லாமல் ஒரு நல்ல டெக்னிக்கல் குவாலிட்டியில் இந்த படம் வந்திருக்குன்னு நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். உங்களோட சப்போர்ட் கொடுத்து இந்த படத்தை கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போகணுன்னு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you very much sir. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்டர்வலில் கொஞ்சம் கூஸ் பம்ப்ஸ் இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். அது நிறைய பேர் இருந்ததுன்னு சொன்னாங்க. நான் இன்டர்வல் முடிஞ்சு வந்தோன்னு கொஞ்சம் பேர்கிட்ட கேட்டோம். ஸோ அவங்களோட ஃபீட்பேக் என்னென்னா, உண்மையிலேயே நல்லா இருந்தது, சவுண்ட் குவாலிட்டி, அந்த தீம் மியூசிக் எல்லாமே எங்களை ரொம்ப ஹாண்டிங்காக வச்சுருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கிளைமேக்ஸும் நாங்கள் வந்து அந்த ட்விஸ்ட்லாம் கொஞ்சம் எப்படி இருந்ததுன்னு கேட்டோம். ஸோ எவ்ரிபடி ஃபெல்ட் ரொம்ப நல்லா இருந்தது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல, கண்டிப்பாக நாங்கள் எதிர்பாராத ட்விஸ்ட்டாக இருந்ததுன்னு தான் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக படத்தில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. உங்களை கண்டிப்பாக என்கேஜிங்காக எந்த வகையிலையும் லேகுன்னு சொல்லாத அளவு வைக்கிற மாதிரி தான் நாங்கள் எடிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை மாதிரி தான் வந்திருக்குன்னு ஆடியன்ஸும் ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படத்தில் இப்போ நம்ம ட்விஸ்ட்டு ஜென்ரலாக இப்போது எந்த படம் எடுத்துட்டாலும் ஸ்டார்டிங்கில் ஒரு இந்த இடத்துல கரெக்டாக ட்விஸ்ட் வரப்போகுது. இந்த ஓகே, இப்போ எந்த படம் எடுத்துட்டாலும் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. அதுவும் கமர்ஷியல் படங்கள் தவிர்த்து இந்த மாதிரி த்ரில்லர் படம் எடுத்துக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்னு ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் நிறைய அதெல்லாம் பிரேக் பண்ணியிருக்காங்க. நான் இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். ஆனால் முழு படம் இன்றைக்கி தான் இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் கம்ப்ளீட்டாக. நிறைய நம்ம எதிர்பார்க்குறது கண்டிப்பாக இருக்காது. எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு அசால்ட்டாக நினச்சா அங்கே ஒரு பிரேக் ஆகுது. குறிப்பாக இன்டர்வல் வந்து நல்ல ஒரு பிளாஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக த்ரில்லர் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதுவும் மெயினாக நான் சொல்கிறது வந்து இப்போ மலையாள சினிமாஸோட நிறைய கம்பேரிசன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்டாக படம் கொடுங்க, எங்களுக்கு மாஸ் மசாலாலாம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஏன்னா இங்கே நிறைய பேர் படம் மிஸ் பண்ணிடுறாங்க சில டைம், அப்புறம் ஓடிடி வந்தப்போ கொண்டாடுறாங்க. அது எந்த விதத்தில் யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ சின்ன படங்களை இந்த மாதிரி புது டெபியூட் டேரக்டர்ஸ் வர படங்களை கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், நிச்சயம் நல்லா படமாக இருக்கும்.